இக்காணொலியை காணும் அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் ஒரு அங்கமாகிவிட்ட ஒரு கருவியை பற்றி தான் பேசப் போகிறோம். அதுதான் அலைபேசி. இன்றைக்கு ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு சராசரி 4 முதல் 5 மணி நேரம் வரை தன்னுடைய அலைபேசியுடன் செலவிடுவதாக ஆய்வுகள் சொல்கின்றன. நம் கைகளில் இருக்கும் இந்த கருவி ஒரு சிலருக்கு வரமாகவும் ஒரு சிலருக்கு தாங்க முடியாத சாபமாகவும் இருக்கிறது. இந்த இரு பக்கங்களையும் ஆராய்ந்து நாம் எவ்வாறு அறிவாய் யோசித்து அதை பயன்படுத்த வேண்டும் என்பதை பற்றி தான் இன்று நான் பேசப் போகிறேன். ஆம், இன்று நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு அலைபேசி அறிவாய் யோசி. அலைபேசி ஒரு தொழில்நுட்ப அற்புதம் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இது வெறும் தொலைபேசி மட்டுமல்ல, இது உலகின் சாவிக்கொத்தாகவும் திகழ்கிறது. ஒரு காலத்தில் கடிதம் எழுதி செய்தி வர மாத கணக்கில் காத்திருப்பார்கள். ஆனால் இன்று உலகில் எந்த மூலையில் இருப்பவர்களுடனும் நொடியில் காணொளியில் பேச முடிகிறது. இது மனித உறவுகளின் பாலமாகவும் செயல்படுகிறது. அலைபேசி இன்று புத்தக பைகளையும் சுருக்கிவிட்டது என்றே கூறலாம். நீங்கள் எந்த தகவல்களை தேடினாலும் சில நொடிகளில் உங்கள் திரையில் வந்து விழுகிறது. ஒரு சிக்கலான கணித கோட்பாடு வேண்டுமா அல்லது வரலாற்று செய்தி வேண்டுமா, அனைத்தும் உங்கள் கைக்குள் தான் இருக்கிறது. இதுதான் அலைபேசியின் மிகப்பெரிய கல்வி புரட்சி என்றே கூறலாம். அலைபேசி இன்று சிறிய முதல் பெரிய வணிகர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். சிறிய தெருவோர கடைக்காரர் முதல் பெரிய தொழிலதிபர் வரை அனைவரும் அலைபேசி மூலம் பண பரிவர்த்தனை செய்கிறார்கள், ஆர்டர்களை பெறுகிறார்கள், உலகளாவிய சந்தையையும் அணுகுகிறார்கள். இது வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கிராமப்புற பொருளாதாரத்தையும் மேம்படுத்துகிறது. இந்த அலைபேசி நம் வாழ்க்கையின் வசதி, வேகம் மற்றும் அறிவை மேம்படுத்தி நமக்கு ஒரு புதிய உலகத்தை திறந்து விட்டிருக்கிறது என்றே கூறலாம். ஆனால் அறிவாயுதம் எப்பொழுதுமே எச்சரிக்கையுடனே கையாளப்பட வேண்டும். நம் பயன்பாட்டில் உள்ள அலட்சியம்தான் இன்று நாம் எதிர்கொள்ளும் பல சிக்கல்களுக்கு காரணமாகவும் திகழ்கிறது. அலைபேசியின் மிக மோசமான விளைவு அது நம்மை அடிமையாக்கிக் கொள்வதுதான். சமூக ஊடகங்களில் முடிவில்லாத ஸ்க்ரோலிங் நம் மூளையின் மகிழ்ச்சி ஹார்மோன்களை தூண்டி நம்மை மீண்டும் மீண்டும் திரையை நாட வைக்கிறது. இதனால் மன அழுத்தம், பதட்டம் மற்றும் தாழ்வு மனப்பான்மை போன்றவை ஏற்படுகின்றன. நாம் நேருக்கு நேர் பேசும்போது உடல் மொழி, குரல் ஏற்ற இறக்கம், முகபாவனைகள் என பலவற்றை உணர்ந்து உரையாடுகிறோம். ஆனால் அலைபேசி உரையாடல்கள் உணர்ச்சி இல்லாத வரிகளாக மட்டுமே இருக்கின்றன. குடும்பம், நண்பர்கள் என பல பேர் அருகில் இருக்கும்போது கூட நாம் அனைவரும் நம் திரைகளில் மூழ்கி ஒருவரோடு ஒருவர் பேச தவறிவிடுகிறோம். ஒவ்வொரு செயலியும் நம்முடைய தகவல்களை திருடுகிறது. இணையதளம் முழுவதும் நம்முடைய டிஜிட்டல் கால் தடம் பதிக்கப்பட்டிருக்கிறது. தனிப்பட்ட புகைப்படங்கள், தகவல்கள் திருடப்படுவது, போலியான நிதி மோசடிகள், இவை அனைத்தும் நம் அறியாத, நம் யோசிக்காத தவறியதால் ஏற்பட்ட விளைவுகள்.
தொடர்ந்து குனிந்தே திரையை பார்ப்பதால் ஏற்படும் கண் வறட்சி மற்றும் இரவில் பயன்படுத்தும் நீல ஒளியால் ஏற்படும் தூக்கமின்மை, இவை அனைத்தும் நம் அறியாமலே நம் உடலை அரிக்கும் தொழில்நுட்ப நோய்கள். இதற்கு தீர்வுதான் என்ன? அலைபேசியை உடைத்தெறிவதா? நிச்சயம் இல்லை. அறிவாய் யோசிப்பதுதான் இதன் ஒரே தீர்வு. உங்கள் தினசரி அட்டவணையில் அலைபேசியை பயன்படுத்தும் நேரத்தையும் பயன்படுத்தாத நேரத்தையும் தெளிவாக குறிப்பிட வேண்டும். உதாரணத்திற்கு, இரவு 9 மணிக்கு பிறகு டிஜிட்டல் நோ பாலிசியை பயன்படுத்த துவங்குங்கள். நோட்டிஃபிகேஷன்களை கட்டுப்படுத்துங்கள். அத்தியாவசியம் இல்லாத அனைத்து செயலிகளிலும் அறிவிப்புகளை அணைத்து விடுங்கள். இது உங்களின் கவனச்சிதறல்களை தடுக்கும் முதல் படி. பொழுதுபோக்குக்காக பயன்படுத்தும் நேரத்தை குறைத்து புதியதை கற்றுக்கொள்ளவும், நல்ல ஆவணப்படங்களை பார்க்கவும் அல்லது உங்கள் துறை சார்ந்த அறிவை மேம்படுத்தவும் பயன்படுத்துங்கள். குடும்பத்துடன் இருக்கும்போது அலைபேசியை ஒதுக்கி வையுங்கள். உங்கள் வாழ்க்கையில் உள்ள நிஜ உறவுகளுக்கும் நிஜ உலகிற்கும் முக்கியத்துவம் கொடுங்கள். நண்பர்களே, அலைபேசி என்பது நம் வாழ்க்கையை உயர்த்த கிடைத்திருக்கும் ஒரு சக்தி வாய்ந்த கருவி. அது நம்மை அடிமைப்படுத்த அல்ல, நமக்கு சேவை செய்யவே உருவாக்கப்பட்டது. நாம் தான் அறிவாயுதம், நாம் தான் அதை ஆள வேண்டும். எனவே இன்று முதல் அலைபேசியை திறக்கும் ஒவ்வொரு முறையும் ஒரு நிமிடம் சிந்திப்போம். இப்போது நான் என்ன செய்கிறேன்? இது என் வளர்ச்சிக்கு உதவுமா? என் நேரத்தை வீணாக்குகின்றனவா? இந்த சிந்தனையோடு செயல்பட்டால் அலைபேசியை நாம் வெற்றிகரமாக பயன்படுத்துவோம். நம் வாழ்க்கையை மேன்மேலும் சிறக்கடிக்க அலைபேசியை அறிவாய் பயன்படுத்துவோம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.